Hi friends, Priya Cars Coimbatore. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற காரணம் பார்த்தீங்கன்னா Renault duster 2012 model RXL. இந்த வண்டியோட அவுட்லுக், interier எல்லாமே நல்லா இருக்கும். இன்ஜின் கண்டிஷன் எல்லாம் பக்காவாக இருக்குது. இந்த வண்டியில் AC, power steering, power windows, remote lock எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம சொல்ல ரேட் என்ன பார்த்தா ரொம்ப கம்மியான ரேட்டு தான் சொல்ல போகிறோம். வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். நம்ம வண்டி வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். நம்ம இன்ஜின் கண்டிஷன், interier எல்லாமே ஃபுல்லாக காட்டி நம்ம ரேட்டையும் சொல்கிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வண்டியோட அவுட்லுக் பார்த்துடலாம். வண்டியோட அவுட்லுக்கில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டேமேஜும் கிடையாது. ஃப்ரண்ட் பம்பர்லேருந்து பேக் பம்பர் வரைக்கும் எந்த ஒரு டென்ட்டு கிராச்சஸ் எதுவுமே இல்லை. ஃப்ரண்ட் டயர் பார்த்தா ஒரு 80-85% கண்டிஷனில் இருக்கும். பேக் டயர் ஒரு 30% கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் வந்து எந்த ஒரு சின்ன டென்ட் கிராச்சஸ் எதுவுமே இல்லை. வண்டி சென்னை ரிஜிஸ்ட்ரேஷன் TN 096332 வண்டி நம்பர். வண்டியோட லெஃப்ட் சைட் வியூ எல்லாமே நல்லாவே இருக்கும். ஸோ வண்டியோட அவுட்லுக் நம்ம பார்த்துட்டோம். வண்டியோட அவுட்லுக்கில் எந்த ஒரு குறையும் இல்லை. வண்டியோட பம்பட்டுவும் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லை. கிளாஸ் எதுவும் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை. ஃப்ரண்ட் கிளாஸ் மட்டும் ரீப்ளேஸ்மெண்ட் ஆயிருக்கு. மற்றபடி சைடு டோரில் எந்த ஒரு கிளாஸ் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை. வண்டி ஃபுல் பெயிண்ட் ஆயிருக்கு. பம்பர் டு பம்பர் ஃபுல் paint ஆயிருக்கு. பட் வண்டி தரமாக இருக்கும். வண்டி பாடி லைன் எல்லாமே தெளிவாக இருக்குது. வாங்க வண்டியோட interier பார்த்துடலாம். வண்டியோட interier பாருங்கள். ஃப்ளோர் மேட் இருக்குது. சீட் வந்து டிரைவர் சீட் மட்டும் லைட்டாக ஒரு டேமேஜ் இருக்கும். Company music system இருக்குது. AC இருக்குது. AC கூலிங் மட்டும் டாப் அப் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி power window, power steering, central lock, remote lock எல்லாமே வந்துடும். பேக் சீட் பாருங்கள். பேக் சீட் எந்த ஒரு டேமேஜ் இல்லை, நல்லாவே இருக்கும். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா டிக்கி ஸ்பேஸ் நல்லாயிருக்கும். வாங்க டிக்கி ஸ்பேஸ் பார்க்கலாம். டிக்கி வந்து நல்ல ஸ்பேஸாக இருக்கும். நல்ல திங்ஸ், நிறையா திங்ஸ் வைக்கிற மாதிரி நல்ல ஸ்பேஸ் இருக்கும் டிக்கியில். இப்போ நம்ம வண்டியோட அவுட்லுக், interier எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா வண்டி ஸ்டார்ட் பண்ணி பார்த்துடலாம். இப்போ வண்டியை நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வண்டியோட இன்ஜின் எந்த ஒரு நாய்ஸும் கிடையாது. வண்டி பக்காவாக இருக்கும். நல்லா கேபிள் தரமாக இருக்கும். வண்டி இன்ஜின் ரூமில் எந்த ஒரு ரஸ்ட்டு அந்த மாதிரி சொல்கிறது இல்லை. பேட்டரி கண்டிஷன் பக்காவாக இருக்கும். வண்டி எல்லாமே பக்கா சர்வீஸ் தான். வண்டி வந்து ரீகம்பர்சன் சொல்கிறது எதுவுமே இல்லை. வண்டி வச்சுக்கோங்க. ரீகம்பர்சன் எல்லாமே பார்த்துக்கலாம். வண்டி புகை தள்ளுறதோ ரீகம்பர்ஸ் ஆகிறதோ எதுவுமே இல்லை. நம்ம பார்த்துட்டு வண்டி சைலன்சர் கவர்மெண்ட் ஆகிடுச்சு. உங்களுக்கு அதே வீடியோவில் பார்த்துருக்கோம். வண்டி ரீகம்பர்சன் எதுவுமே இல்லை. எதுவும் ரீகம்பர்சன் ஆகலை. வீடியோ.
வண்டியோட இன்ஜின் நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி. 85 PS வண்டி. வண்டி பிரைஸ் 1 கிடையாது, 85. வண்டி தரமாக இருக்கும், நல்ல மைலேஜ் கிடைக்கும். வண்டியோட சைலன்சரில் ஸ்மோக் வருதான்னு பார்த்துக்கலாம். ரேஸ் பண்ணுறேன், வண்டி சைலன்சரில் ஸ்மோக் வருதான்னு பார்த்துக்கலாம். நான் ஃபுல்லாக வண்டி ரேஸ் பண்ணுறேன். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் திரும்ப பார்த்துக்கலாம். வண்டியோட ஃபுல்லாக எல்லா வியூமே பார்த்துட்டோம். வண்டி இன்ஜின் கண்டிஷன், interier, Outlook எல்லாமே பார்த்துட்டோம். வண்டியோட டீட்டெயில் திரும்ப பார்த்துக்கலாம். வண்டி வந்து Renault duster RXL 2012 model, 85 PS வண்டி, 2012, 3 ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 3,10,000 ரூபா. வண்டியில் பார்த்தீங்கன்னா power steering, power window, AC, remote lock எல்லாமே வந்துடும். ரெண்டு ஃப்ரண்ட் ரெண்டு டயர் ஒரு 80%, 85% இருக்கும். பேக் டயர் பார்த்தா ஒரு 30 to 35% தான் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய விலை பார்த்தா வெறும் 3,10,000 ரூபா தான். நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே வேணாலும் செக் பண்ணி பார்த்தா 4, 4.5, 4.25 இந்த ரேட்டில் வண்டி எல்லாமே போட்டுருக்காங்க. நம்ம தர விலை வெறும் 3,10,000 ரூபா. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, ரேட் எங்கே சொல்ல பண்ணி பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு சப்போஸ் லோன் தேவைப்பட்டான்னு சொல்லுங்கள், ஒரு 80%, 90% லோன் பண்ணிக்கலாம். ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் 100% லோன் பண்ணுறதுக்கு நம்ம பண்ணி கொடுக்கலாம். நேரில் வாங்க, வண்டி பாருங்க, வண்டி பிடிச்சி நம்ம பேசிக்கலாம். வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் Priya Cars, அதாவது கோயம்புத்தூர் வெள்ளலூர் சிங்காநல்லூர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வரும் வெள்ளலூர். சப்போஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் டு கொச்சின் பைபாஸ் வந்தீங்கன்னா வெள்ளலூர் பிரிவுலேருந்து ஒரே கிலோமீட்டர் தான், ஒரே சிங்கிள் ரூட் வந்தோம்னா ரைட் சைடு Priya Cars இருக்கும். நீங்கள் எக்ஸாக்ட் லொக்கேஷன்னா கூகுள் மேப்பில் போயிட்டு Priya Cars வேணும் டைப் பண்ணிங்கன்னா வந்துடும். அந்த லொக்கேஷன் வந்தீங்கன்னா நம்ம வண்டியை பார்த்துக்கலாம். நீங்கள் வெளியூர்லேருந்து வர கஸ்டமர் இருந்தால் தயவு செஞ்சு நமக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. வாங்க, வண்டி வந்து நேராக பாருங்கள், வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். வண்டி ரொம்ப ஒர்த்தபுளாக இருக்கும், வண்டி ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். மைலேஜ் நல்லா கிடைக்கும். 20, 22 கிலோமீட்டருக்கு மேலே மைலேஜ் கிடைக்கிற ஒரு வண்டி. நல்ல லக்ஸரியான ஒரு வண்டி, நல்ல ஸ்பேஸ் இருக்கும், எல்லாமே தரமாக இருக்கும். வண்டியில் எடுத்தது சின்ன சின்ன செலவுகள் தவிர பெருசாக உங்களுக்கு செலவு பண்ண ஒன்றும் வராது. பேக் டயர் மட்டும் உங்களுக்கு மாத்திர மாதிரி இருக்கும். அது உடனே மாத்திர மாதிரி இருக்கும், 5000 கிலோமீட்டருக்கு அப்புறம் மாத்திர மாதிரி இருக்கும். பாடி லைன், interier, இன்ஜின் எல்லாமே பக்காவாக இருக்குது. வாங்க, நேரில் வாங்க, வண்டியை பாருங்கள், வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா நம்ம ரேட் பேசிக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணிட்டு இருங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணிட்டு இருப்போம். தொடர்ந்து நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.